எல்லோருக்கும் வணக்கம். இப்படி நல்லா இருக்கீங்களா? இப்பொழுது போல் ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்ற மகிழ்ச்சி. ஒரு சின்ன சுவாரஸ்யமான ஒரு தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்தேன். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. பல பரபரப்பான தேர்தல் குறித்த விஷயங்கள் மற்றும் அரசியல் விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண உன் நேரம் வீண் போகாது. இறுதி வரை பாருங்கள், மிக மிக சுவாரஸ்யமான ஒரு கண்ணோட்டம். நேற்றைக்கு தமிழக அரசியலில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நாள் அப்படின்னு சொன்னாக்கா அது மிகையாது. நடிகர் விஜய், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், பெரிய ஒரு அரசியல் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர் அஃபிஷியலி தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை நேற்று திருச்சியிலே துவங்கினார். அவர் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை பிரசாரம் செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் முதல் சனிக்கிழமையாக நேற்று திருச்சியிலே வந்து பல இடங்களிலே பிரசாரம் செய்தார். திருச்சியில் அவர் சென்ற இடமெல்லாம் பிரம்மாண்ட கூட்டம் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஏராளமான ரசிகர்கள் மணிக்கணக்காக காத்திருந்து அவரை பார்த்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவை தொலைவை அவருடைய அவர் அவர் சென்ற அந்த சிறப்பு பேருந்து கடப்பதற்கு கிட்டத்தட்ட நான்கு அணி ஐந்து மணி நேரம் ஆனது என்று சொல்லப்பட்டது. பல இடங்களிலே பேசினார். இறுதியாக இரவு தாமதமாகிவிட்டால் ஒரு இடத்திலே பேசவில்லை, பெரம்பூரிலே பேசவில்லை, அங்கே பிறகு பேசுவார் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இந்த விஷயம் வந்து நேற்றைக்கு வந்து தமிழக அரசியலில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விஜய்க்கு வந்து வந்து வந்திருப்பது போல கூட்டம் இதற்கு முன் அரசியல் தலைவர்களுக்கு வந்திருக்கிறதா இல்லையா என்று பெரிய ஒரு சர்ச்சை அல்லது டிபேட் வந்து தொலைக்காட்சிகளில் நடக்கிறது. செய்தி தொலைக்காட்சிகள் நேற்றைக்கு பகல் முழுவதுமே வந்து பெரிய அளவிலே விஜய்க்கு கவரேஜ் கொடுத்துருந்தாங்க. குறிப்பாக நாம் பார்த்துருக்கோம், தமிழ்நாட்டில் வந்து இருக்கும் மீடியா வந்து எப்படி இங்கே ஆளுங்கட்சியினுடைய கண்ட்ரோலில் இருக்குது, டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் கண்ட்ரோலில் இருக்குதுன்னு பலமுறை பார்த்துருக்கிறோம். உதாரணத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியிலே உள்ள உட்கட்சி பூசலை வந்து கிட்டத்தட்ட ஆறு மாதம் எட்டு மாதம் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் மக்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை குறித்து எந்த விவாதமும் நடக்காது. அந்த அளவுக்கு தான் இந்த திமுக திமுகவுக்கு அந்த மீடியா மேலே ஒரு கண்ட்ரோல் இருக்குங்கிறது எல்லோரும் இருந்தால். அப்படி இருக்கும் சூழ்நிலை நேற்றைக்கு திடீரென்று விஜய்க்குடைய அந்த திருச்சி பயணத்திற்கு பெரிய அளவில் வந்து கவரேஜ் அனைத்து தொலைக்காட்சிகளுமே வந்திருந்தது. குறிப்பாக தனியார் தமிழ் தொலைக்காட்சிகள் ஒரு சில தொலைக்காட்சிகளில் வந்து பெரிய அளவில் மினிட் பை மினிட் அப்டேட்னு சொல்லுவாங்க. விஜய் வீட்டிலிருந்து கிளம்பி விட்டார், விஜய் ஏர்போர்ட்டில் சேர்ந்துட்டார், விஜய் தனி விமானத்தில் ஏறுகிறார், இறங்குகிறார், இப்படியாக தொடர்ந்து அப்டேட் வந்துகிட்டே இருக்க கிட்டத்தட்ட நேற்றைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பரபரப்பை இது ஏற்படுத்தி இருக்கிறது. விஜய் வந்து எவ்வளவு தொகுதிகளை வெல்லுவார், இந்த கூட்டம்லாம் ஓட்டாக மாறுமா, இதெல்லாம் ஒரு பெரிய டிபேட், அது போய்கிட்டே தான் இருக்குது. அவர் வந்து விக்கிரவாண்டியிலே முதல் மாநில மாநாடு நடத்தினார், அதற்கப்புறம் மதுரையில் இரண்டாவது மாநில மாநாடு நடத்தினார், மூன்றாவது மாநாடு வந்து கோயம்புத்தூரில் நடக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை பிரசாரம் திட்டம் வகுக்கப்பட்டு அதுபடி போவார்னு சொன்னாங்க. அவர் கொள்கை ரீதியாக ஒன்றும் பெரிய அறிவிப்புகளை விடவில்லை. திமுக மற்றும் பாஜகவை தாக்கித்தான் பேசியிருக்கிறார். பல இடங்களில் வந்து மைக்கு சரியாக வேலை செய்யலை அப்படிங்கிற அளவுக்கான சர்ச்சைகள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. இது ஒரு புறம் இருக்க, நேற்றைக்கு இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, கல்ச்சுரலி கலாச்சார ரீதியாகவும் தமிழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நாள். இசை ஞானி ilayaraaja, இசை அரசன் ilayaraaja, ராகதேவன் ilayaraaja, எப்படி வேணாம் சொல்லலாம். தமிழ் திரையுலகிலே மட்டுமில்லாமல் இந்தியா முழுவதும் இல்லாமல் உலகம் முழுவதும் தன்னுடைய இசையால் கோலோச்சி கொண்டிருக்கும் இசைஞானிக்கு வந்து தமிழக அரசியல் தமிழ் தமிழக அரசு சார்பாக நேற்றைக்கு வந்து பாராட்டு விழா நடைபெற்றது. நேரு உள்வா உள்ள உள் விளையாட்டு அரங்கிலே நேற்று அந்த பாராட்டு நடைபெற்றது. அந்த பாராட்டு விழாவிலிருந்து தமிழக திரை உலகத்திலிருந்து எல்லோருமே வந்திருந்தார்கள். கமலஹாசன், ரஜினிகாந்த், மற்ற பலர், அரசியலிருந்து எல்லோரும், முதலமைச்சர், துணை முதலமைச்சர், துணை முதலமைச்சருடைய குடும்பத்தினர், ஆளும் கட்சியினர், இப்படி பலருக்கும் அழைப்பு வழங்கப்பட்டு அந்த நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக நேற்று நடைபெற்றது. அதுவுமே வந்து ஒரு பெரிய ஒரு செய்தியாக இருக்கிறது. ஆனால் இதில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, பலரும் நோட் பண்ணியிருக்க முடியாத ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நேற்றுக்கு நடந்த இந்த இளையராஜாவுடைய நிகழ்வு, குறிப்பாக நேற்று மாலை ஏழு மணிக்கு பிறகு இந்த நிகழ்ச்சி வந்து சாதாரணமாக இது போன்ற அரசு சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகள் இல்லை, இந்த மாதிரி பாராட்டு விழாக்களுக்கெல்லாமான அந்த டெலிவிஷன் ப்ராட்காஸ்டிங் ரைட் வந்து எப்போவுமே வந்து சன் தொலைக்காட்சி குழுமம் அவங்க தான் மெயினாக வாங்குவாங்க. அவர்கள் வந்து அதற்கு பிறகு பல வாரங்கள் பல வருடங்கள் இதை வைத்து அவங்க வந்து இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பு செய்வது, மலி மறு ஒளிபரப்பு செய்வதுன்னு சொல்லி செஞ்சிட்டே இருப்பாங்க. ஆனால் நேற்றைக்கு பெரிய ஆச்சரியமாக யாருமே எதிர்பாராத விதமாக, இந்த ஆங்கிலத்தில் வந்து ஓப்பன் சோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, யார் வேணால் இதை ப்ராட்காஸ்ட் பண்ணலாம், யார் வேணால் அதை காட்டலாம். ஆக நேற்றைக்கு மாலைக்கு பிறகு அந்த இளையராஜாவுடைய நிகழ்ச்சி கிட்டத்தட்ட அனைத்து தொலைக்காட்சி சேனல்களையும் வந்து லைவ் ஃபீடாக வந்துக்கிட்டு இருந்தது. அதே போல் யூடியூபர்ஸ் கூட, அதாவது தொலைக்காட்சி அவங்க யூடியூப் சேனலில் கூட அதை நேரடியாக ஒளிபரப்பு செஞ்சாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது சொன்னால் அது மிகையாகாது. அது ஏன்னு நீங்கள் கேட்கலாம். இவ்வளவு பெரிய ஒரு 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 டிஆர்பி இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து எப்படி வந்து சன் குழுமம் மட்டும் காட்ட முடியாமல் எல்லோரும் லைவாக காட்டுவதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டது. இது இதற்கு முன் நடந்ததே கிடையாது. தமிழ் தொலைக்காட்சி வரலாற்றிலே அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி சந்து சன் குழுமம் சொல்வதை போல இந்த தமிழ் தொலைக்காட்சி வரலாற்றிலே வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து ஓப்பன் சோர்ஸ், யாரை வேணால் அதை காட்டலாம், லைவாக காட்டலாம், அதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது. இந்த நிகழ்ச்சிக்கு எக்ஸ்க்ளூசிவ் ப்ராட்காஸ்டிங் ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ப்ராட்காஸ்டிங் ரைட் யாருக்குமே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு இல்லைன்னு சொன்னாலும் கூட ஒரே ஆச்சரியம் வந்து யூடியூப்ல சாயந்தரமான ஏழு மணிக்கு மேலே யூடியூப்பில் போய் பார்த்துருந்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன யூடியூப்ஸ் எல்லாம் கூட இந்த ilayaraaja நிகழ்ச்சியை லைவாக காட்டிகிட்டு இருந்தாங்க. அதுதான் அது அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் மட்டும் இல்லாமல் குறிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறது. அதாவது நேற்று பகல் முழுவதும் விஜயை பற்றி வந்த செய்திகளை பார்த்து அதற்கு பிறகு தமிழக அரசு சார்பிலே இல்லை, இதை வந்து விஜயுடைய அந்த செய்தி பரவலை கட்டுப்படுத்துவதற்கு ஒரே வழி வந்து ilayaraaja நிகழ்ச்சியை வந்து யாருக்கும் எக்ஸ்க்ளூசிவாக கொடுக்க முடியாது, அது எல்லோரும் காட்டட்டும்னு ஒரு முடிவெடுக்கப்பட்டதா என்று பலரும் பேசுகிறார்கள்.
ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அரசியல் வரலாற்றிலேயும் சரி அல்லது தொலைக்காட்சி நிகழ்ச்சி வரலாற்றிலே கூட இதற்கு முன் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு, எப்போவுமே இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட தொலைக்காட்சி சேனலுக்கு தான் வந்து ரைட்ஸ் வழங்கப்படும். அவர்கள் வந்து அதை மார்க்கெட்டிங் செய்து அதற்கு பிறகு பல நிகழ்ச்சிகளாக காட்டுவார்கள். பாகம் ஒன்று, பாகம் ரெண்டு, பாகம் மூன்று, இதுவும் கூட அப்படி காட்டுவார்கள், பின்னாளிலே காட்டுவார்கள், கிளிப்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் இருந்தாலுமே கூட இந்த இந்த நிகழ்வு நேற்று மாலை நடந்த ஒரு மூன்று நான்கு மணி நேரம் கிட்டத்தட்ட நேரடி ஒளிபரப்பு தங்குதடை என்று எல்லாருக்கும் வழங்கப்பட்டது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம் மட்டுமல்லாமல் அரசியல் வட்டாரங்களிலே விட புருவங்களை புருவத்தை உயர்த்தி இருக்கிறதுங்கிறது தான் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். இது வந்து ஒன்று இரண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, isaignaani ilayaraaja அப்படிங்கிற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு இசை ஜாம்பவானுக்கு, ஒரு தமிழ் தமிழ் தமிழருக்கு உலகம் முழுவதும் புகழ் சேர்த்தவருக்கு வந்து ஒரு இசை நிகழ்ச்சி நடக்கும் பொழுது அது ஒரு குறிப்பிட்ட தொலைக்காட்சிக்கு மட்டும் தனியாக கூறுவது மரியாதையாக இருக்காது. ஆக இந்த இசைஞானிக்கு மரியாதை செலுத்துவதற்காக அனைவருக்கும் இதை கொடுப்போம்னு ஒரு அரசு முடிவெடுத்திருக்கலாம். அது அதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் அதே வேளையிலே இன்னொரு கண்ணோட்டம் என்னன்னாக்கா, அரசியல் ரீதியாக விஜயுடைய விஜய் சம்பந்தப்பட்ட செய்திகள் இருட்டடிப்பு செய்ய வேண்டும், விஜய்க்கு வந்து கிடைக்கும் இந்த பகல் முழுவதும் கிடைத்த அந்த ஒரு அதிர்ச்சியூட்டக்கூடிய இல்லை ஆச்சரியமூட்டக்கூடிய அந்த லைவ் கவரேஜ் வந்து மாலையாவது சற்று குறையட்டுமே என்று நினைத்து கூட இப்படி செய்திருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். இது ஒரு முற்றிலுமாக மாறுபட்ட கண்கோ கண்ணோட்டம். அதாவது அரசியல் ஆலோசகர்கள், அரசியல் வித்தகர்கள் இல்லை பொலிட்டிக்கல் அப்சர்வர்ஸ் எல்லாம் வந்து இது அவுட் ஆஃப் the box திங்கிங்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து இது குழந்தைத்தனமாக குழந்தைத்தனமாக கூட தெரியலாம். ஆனால் உறுதியாக இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இதற்கு முன் ஓப்பன் சோர்ஸாக விடப்பட்டதே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. சன் டிவின்னு இல்லை, யார் வேணால் வாங்குவாங்க. விஜய் டிவி ஒரு சில ilayaraaja நிகழ்ச்சிகளை விஜய் டிவி வாங்கியிருக்கிறது, ஒரு சில இசை நிகழ்ச்சியினுடைய உரிமை வேறு ஜீ தமிழ் தொலைக்காட்சி வாங்கியிருக்கிறது. இப்படி பல சேனல்கள் வந்து போட்டி போட்டுக்கொண்டு இந்த மாதிரி நிகழ்வுகளை வாங்குவார்கள். அப்படி ஒரு வியாபார ரீதியாக தமிழக அரசு வருவாயிட்டக்கூடிய ஒரு விஷயத்தை கூட மறந்து இதை இலவசமாக எல்லோரும் கொடுத்ததற்கான காரணம் ilayaraaja மீதான மட்டற்ற மரியாதையா, இல்லை நடிகர் விஜயுடைய அரசியல் பிரவேசத்துக்கு உண்டாக்கி உண்டாக்கி இருக்கும் அதிர்வலையா அப்படிங்கிறது நம்முடைய சிந்தனைக்கும் தீர்மானத்திற்கும் தான் விட வேண்டும். ஆனால் இந்த ஒரு சுவாரஸ்யமான கண்ணோட்டம் உங்களை சேர வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் இதை உங்களிடம் கொண்டு வந்தேன். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. அரசியலிலே அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கும் தமிழக வெற்றி கழகம் வந்து ஆட்சியை பிடிக்கும் அளவுக்கு போகிறதா, இல்லை வந்து இது பீக்கிங் டூ ஏர்லி அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதாவது இதெல்லாம் வந்து வெறும் கூட்டம் தான், கூட்டம் ஓட்டாக மாறாது அப்படின்னு சொல்கிற ஒரு விதமும் இருக்குது. அதற்கான விதைகள் எல்லாம் வந்து இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலெல்லாம் கொடுக்கும். விஜயுடைய இந்த சனிக்கிழமை பிரச்சாரங்கள் வெற்றியடைகின்றனவா, அவருடைய கட்சியினுடைய கொள்கைகள் என்ன, அந்த கட்சியினுடைய மக்கள் சேவை என்ன, தேர்தல் வாக்குறுதிகள் என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இனியும் தான் இருக்கிறது. ஆனால் உறுதியாக விஜயுடைய அரசியல் பிரவேசம் இங்கே உள்ள பலரையுமே வந்து ஆட்டி பார்த்திருக்கிறது, அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறதுங்கிறது சந்தேகமே கிடையாது. பொறுத்திருந்து பார்ப்போம் அரசியல் காட்சிகள் இனி எப்படி மாறுகின்றன. இந்த ஒரு சுவையான கண்ணோட்டத்தை உங்களுடைய பகு உங்களோடு பகிர்ந்து கொள்வதே மற்ற மகிழ்ச்சி. உங்கள் நேரத்துக்கு நன்றி. வேறொரு தகவலோடு நான் விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.